Hi hello friends, welcome to Selvi Zone. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டிலே இருக்க செடியில் இருக்க பசலிக்கீரையை ஃப்ரெஷ்ஷாக பறித்து அப்படியே sambar வைக்க போகிறோம். ஸோ வாங்க எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். லாஸ்ட் டைம் வீட்டில் பசலிக்கீரை கடையில் வாங்கிட்டு வந்துட்டு குழம்பு வச்சது, அந்த ஸ்டெம்மை வேஸ்ட் பண்ணாமல் எங்கள் அம்மா வந்து ஊனி வச்சாங்க. ஊனி வச்சு அது பார்த்திங்கன்னா பைப்புக்கு பக்கத்தில் இருந்தோன்னே நல்லா தண்ணி போய் தள தளன்னு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்க்கவே ஆசையாக இருக்குது. இப்போது இப்படி வந்து நமக்கு இருக்கிற இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட ஃபுட் இன்டேக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் வச்சோம் அப்படின்னா அது நம்ம எந்த கெமிக்கல்ஸும் இல்லாமல் நம்மளும் எடுத்துகிட்ட மாதிரி இருக்கும். நமக்கு கொஞ்சம் அமௌண்ட்டும் சேவ் ஆகும், நம்ம ஃப்ரெஷ்ஷாகவும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கொஞ்சம் இடம் இருந்துச்சுன்னா நீங்களும் இது மாதிரி கீரை அதெல்லாம் வந்து வளருங்க. இது கீரை வந்து நல்லா நிறையா இருக்குது. நம்ம இவ்வளோ கீரை யூஸ் பண்ண போகிறதில்ல, குழம்புக்கு சும்மா கொஞ்சம் தான் போட போகிறோம். ஸோ இது அடுத்தடுத்து யூஸ் ஆகும், அடுத்தடுத்து குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கீரை பறித்ததை வந்து வாஷ் பண்ணிவிட்டு போயிட்டு குழம்பு வைக்கலாம். முடிஞ்சளவு நீங்களும் கீரை வந்து வீக்லி ஒரு த்ரைஸ் எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் டெய்லி ரெகுலராக எடுத்துக்க ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு நிறையா கீரை கொடுங்க. இப்போ உள்ள குழந்தைங்கள்லாம் வந்து சாப்பிட மாட்றாங்க. ஸோ கண்டிப்பாக வீட்டில் குழந்தைங்களுக்கு கீரை கொடுங்க. இப்போ வாங்க குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம குழம்புக்கு பருப்பு ஊற வச்சுக்கிறோம், துவரம்பருப்பு. இந்த குழம்புக்கு வந்து பருப்பு நிறையா தேவையில்லை, சும்மா கொஞ்சம் போட்டால் போதும். நான் வந்து பருப்பு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கிறேன். குழம்புக்கு தேவையான பச்சை மிளகா நான் 4 எடுத்திருக்கேன் காரத்துக்கு. இன்றைக்கி கூடவே குழம்புக்கு வந்து பாகக்காய் ஃப்ரை தான். இப்போ பருப்பு வந்து நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சதுக்கப்புறம் பருப்பும் மிளகாயும் போட்டு ஒரு நல்லா குழைவா ஒரு நான் வந்து ஒரு 4 விசில்ஸ் கிட்ட வச்சேன். வச்சு எடுத்தாச்சு. இதை அப்படியே கிடஞ்சிக்கலாம். கிடஞ்சே வச்சுட்டேன் நான். அப்புறம் குழம்புக்கு புளிப்புக்கு கொஞ்சமாக ஒரு சின்னோண்டு சைஸ்க்கு புளி வந்து கரைச்சி இந்த சாம்பாருக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சாம்பாருக்கு தேவையான மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். அப்புறம் சாம்பாருக்கு வந்து தேவையான அளவு தேங்காய் எடுத்துகிட்டு அதை வந்து பேஸ்ட் ஆக்கி வச்சுருக்கேன். மற்றபடி குழம்புக்கு வந்து வெங்காயம் தக்காளி இது போதும், வேறு எந்த வெஜிடபிள்ஸும் தேவையில்லை. ஸோ அந்த தேங்காய் அரைச்சதுக்கப்புறம் அந்த பருப்பு வேக வச்சதோடு வந்து நான் அந்த தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன்.
அப்புறம் நமக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிட்டு குழம்பு தாளிக்க வேண்டியது தான். இப்போது ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு அந்த பாத்திரம் சூடானதுக்கப்புறம் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடலை எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம தாளிப்போம். இப்போது எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு போட்டு தாளிச்சிக்க வேண்டியதான். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த வெங்காயம், தக்காளி அதெல்லாம் ஆட் பண்ணுவோம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அந்த கண்ணாடி பதம் அந்த இதுக்கு வரணும். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்பு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது இது கூட சேர்த்துக்கணும். அவ்வளோதான். இப்போ ஓரளவு நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போது நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம இப்போ தக்காளி சேர்த்துக்கிறோம். நான் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம புளியும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப தக்காளி சேர்த்துடக்கூடாது, அப்புறம் ரொம்ப புளிக்க ஆரம்பிச்சிரும். நான் ஒரு மீடியம் சைஸ் குட்டி தக்காளி தான் சேர்த்துருக்கேன். இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த கீரை க்ளீன் வாஷ் பண்ணிட்டு வந்தோம்ல, கழுவிட்டு வந்ததை வந்து கட் பண்ணியிருக்கேன். அது பெருசு பெருசாக இருக்கும் அந்த கீரை. ஸோ நான் வந்து பாதி பாதியாக கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு அந்த கீரையும் சேர்த்து வதக்கிக்கணும். அந்த கீரையில் உள்ள தண்ணியெலாம் வந்து சுண்ட ஆரம்பிச்சிரும். கீரையும் கொஞ்சம் வெந்து வந்துடும். நமக்கு போட்டதுக்கும் இப்போக்குமே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும் பார்த்தீங்கனாலே. ஸோ இது நல்லா வதங்கி வந்துருச்சு. அப்படியே சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. அதில் உள்ள தண்ணியெல்லாம் போக ஆரம்பிச்சிருச்சு. கீரையில் உள்ள தண்ணியெலாம். கீரை அப்படியே வெந்துட்டுருக்கு. இப்போ கீரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த பருப்பு வேக போட்டு தேங்காய்லாம் போட்டு கரைச்சி வச்சுருக்கோம்ல குழம்பு புளி தண்ணியெல்லாம் ஊற்றி, அந்த மிக்ஸ் எடுத்து இந்த கீரையோட ஊற்றி கொதிக்க விடணும். நல்லா கொதிக்க விடணும். அவ்வளோதான். இந்த குழம்பு வைக்கிறது ரொம்ப சிம்பிள். இப்போ நான் வந்து அந்த பருப்பு வேக போட்டது, தேங்காய் அதெல்லாம் எடுத்து ஊற்றிக்கிறேன். குழம்புக்கு கரைச்சி வச்சுருந்தது எல்லாமே ஊற்றிக்கிறேன். அதை ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டு அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் கொதிக்க விட்டுறணும். குழம்பு வந்து உங்களுக்கு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் பொறுத்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், நம்ம குழம்புக்கு தேவையான எல்லாமே போட்டோம். இனிமேல் குழம்பு கொதிக்கிறது மட்டும்தான் வேலை. ஸோ நம்ம அந்த கேப்பில் வந்து பாகக்காய் ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்து வீட்டில் காய்ச்ச மணத்தக்காளி கீரை இருக்குது, அதை வச்சு ஒரு துவையல் செய்ய போகிறோம். இது ஒன்றும் பெரிய மசாலாலாம் நான் போடவே இல்லை. பாகக்காய்க்கு வெறும் உப்பு மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன். போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே பெரட்டி பெரட்டி விட வேண்டியதுதான். ஆனால் என்ன, பாகக்காய் ஃப்ரைக்கு வந்து ரொம்ப நிறையா எண்ணெய் தேவைப்படுங்க. இது அப்படியே வெந்துட்டுருக்கட்டும். நம்ம வந்து மணத்தக்காளி கீரை துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். எங்கள் வீட்டில் செடியில் இருந்த மணத்தக்காளி கீரை, அதில் காய் நிறையா இருந்துச்சு. ஸோ அந்த காயெல்லாம் பறித்து வத்தல் போட்டுட்டு கீரை செடி வேஸ்ட்டாக தானே போடுவோம், தூக்கி போட்டுருவோம். ஸோ அதனால் அந்த கீரை எடுத்து துவையல் செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி பறிச்சுட்டு வந்தேன். ஸோ வந்து தேவையான அளவு இலை எடுத்துகிட்டு காரத்துக்கு ஏற்ப நான் மிளகா எடுத்திருக்கேன். நான் ஒரு 4 பெரிய மிளகா காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு 3 சின்ன வெங்காயம், 2 பல் பூண்டு, கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்துட்டு அப்படியே வதக்கிட்டு அரைக்க வேண்டியது தான். இங்கிட்டு குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அடுத்தடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நமக்கு சுட சுட பசலைக்கீரை sambar ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இதை மூடி வச்சுட்டு நம்ம போயிட்டு அடுத்து மணத்தக்காளி தொகையல் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம துவையல் வந்து வதக்கிட்டு தான் அரைக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அந்த கீரை வதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் போட்டுக்கணும். ஃப்ளேம் கம்மியாக வச்சுட்டு போடுங்க. ஹை ஃப்ளேமில் எதுவும் இருந்ததுன்னா மிளகா கருகிடும். இந்த 4 மிளகாவும் வந்து லைட்டாக வதங்க விட்டுட்டு அடுத்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கழுவி வச்சுருக்க கீரை சேர்த்துக்கலாம். அது கூடவே இப்போ நம்ம கீரை சேர்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ கீரை போடுறோம், இது எவ்வளோ சுருண்டு வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். கடைசியாக மணத்தக்காளி கீரை வந்து இந்த கீரை துவையல் வந்து ரொம்ப ஹெல்தி. நீங்கள் சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். குழம்பு தனியாக வைக்கணும்லாம் தேவையே இல்லை. அது மாதிரி கஞ்சி பழையதுக்கெல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம எவ்வளோ சாப்பிட்றோம், அளவுக்கு மீறி சாப்பிட்லாம். அவ்வளோ சாப்பிட்டுட்டே இருப்போம் அந்த டேஸ்ட்டில். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஓரளவு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயமும் பூண்டும் வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டு வதக்கிக்கிறோம்.
இது ஓரளவு நல்லா வதங்கி வந்துடுச்சு. எவ்வளோ கீரை போட்டோம் எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள் நீங்களே. இந்த ஸ்டேட்டில் வந்து புளிப்புக்கு கொஞ்சமாக புளி போட்டுக்கிறோம். அதையும் போட்டு வதக்கிட்டு நல்லா வதக்கிக்கணும். அப்புறம் துவையலுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம், கல்லுப்பு. அவ்வளோதான், நல்லா வதங்கிடுச்சு எல்லாமே. கீரையும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் வச்சுருந்தோம் இல்லையா, அது கொஞ்சமாக ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட போட்டுக்கிறோம். இது வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு போடணும், ஏன்னா அந்த சூட்லேயே வந்து தேங்காய் வதங்கிடும். அதுக்கப்புறம் இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். அம்மியில் அரைச்சி சாப்பிட்றது இன்னும் டேஸ்ட்டு. உங்கள் வீட்டில் அம்மி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். இது நம்ம துவையலுக்கு வதக்கின கேப்பில் பாகக்காய் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. வறுத்தாச்சு, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அவ்வளோதான், நானும் மிக்சியில் போட்டு துவையல் அரைச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த துவையல் செஞ்சு பாருங்கள். இந்த சாம்பாரும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸ் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.